குலசாமியோட உருவத்தை வீட்டில் பார்ப்பது எப்படி? எங்க சாமியை நாங்க வீட்டில் பார்க்கணுங்க, அந்த சாமியோட உருவம் எப்படி இருக்குன்னு நாங்க தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, நம்ம சாமிய அதனுடைய உருவத்தை நாம பார்க்கணும் அப்படின்னா முதல்ல யார் மூலமா பார்க்க முடியும் அப்படின்னா நம்ம சாமி வர்ற அந்த சாமியாடி பெருமக்கள் தான். நமக்கு மனசு ஆயிரம் கருத்து இருக்கும், அவர் மேல சாமி வருது வரல, பொய்யா ஆடுறாரு, உண்மையா ஆடுறாரு, போலியா ஆடுறாரு, சும்மா தீய செயல் செஞ்சு ஆடுறாரு அப்படின்னு ஆயிரம் கருத்து இருந்தாலும் உண்மையா நீங்க உங்க சாமியை பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு ஒரே வழி உங்களுடைய சாமியாடிய உங்க கும்பல இருக்கிற சாமியாடிய உங்க வீட்டுக்கு அழைக்கிறது, உங்க வீட்டுக்கு வர்றது நடக்கிறதுங்க. யதார்த்தத்தை நான் சொல்ல ஆசைப்படுறேன். அதை விட்டு விட்டு வீட்டுல எப்படி செஞ்சா அதுல அதுல தெரியும், அதை உருவம் அப்படி காட்டி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான நான் எதையும் நான் சொல்ல விரும்பல. உண்மையா யதார்த்தமா எப்படி நம்ம சாமிய நம்ம வீட்டுல பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா நாம என்ன செய்யலாம்? நம்ம வீட்டுல இருக்கிற பிரச்சனைகளை நம்ம சாமி எப்படி தீர்த்து கொடுக்கும், அதுக்கு நம்ம சாமி நம்ம வீட்டுல எப்படி பார்க்கறது அப்படின்னா என்னென்ன வழிமுறைகளை தான் நான் வந்து யதார்த்தமான வாழ்க்கையில நடக்கக்கூடிய சாத்தியமான வழிகளைத்தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, சாமியாடி இருக்காருங்க. சாமியாடி மேல சாமி உண்மையா வருது, உண்மையா வருது. பா ஆயிரம் சனத்துல ஆஹ் இருநூறு முந்நூறு சனம் ஏத்துக்கலாம்னாலும் எழுநூறு சனம் ஏத்துக்குதுங்க. சாமி உண்மையா பரிபூரணமா வருது. அதை நான் பரிபூரணமா ஏத்துக்கிட்டேன் அப்படின்னா அவரை நான் என் வீட்டுக்கு அழைக்கணும். எப்படி அழைக்கணும்? சாதாரணமா சொந்தமா பார்க்காம, அண்ணனா பார்க்காம, தம்பியா பார்க்காம, ஆஹ் பெரியப்பனா தாத்தனா அப்படி உறவுகளா பார்க்காம நம்ம மேல வர்ற சாமி குடிகொள்ற தேகமா அந்த சாமியாடியா நம்ம பார்க்கணும். சரி, அவர்கிட்ட போயிட்டு ஐயா இது மாதிரி என் வீட்டுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, உறவுகளுக்குள்ள ஆயிரம் முரண்பாடுகள் இருந்த அந்த காலத்துல இப்படி நடந்திருக்குங்க, நடந்திருக்கு. ஒவ்வொரு சாமியாடிகளும் அந்தந்த குலமக்களோட வீட்டுல போய் நடக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்பயும் நடக்குது. ஆனா அவங்க அந்தந்த குலமக்க போய் பிரச்சனைகளை சரி பண்ணி எதையுமே எதிர்பார்க்காம அவங்க கொடுக்கிற காணிக்கையை மட்டுமே வாங்கி வர்ற சாமியாடி பெருமக்கள் நிறைய நிறைய இருக்காங்க. குலமக்க மேல சாமி வர்ற காரணத்தோட முதல் அடிப்படை நோக்கமே இதாங்க, குலமக்களை காக்க. அந்த சாமியாடியோட வருகை அங்க இருக்கிற எதிர்மறை சக்திகளை அந்த இடத்துல விரட்டி அடைக்கும், நம்மளை பாதுகாக்கும். சரி, எப்படி சாமியாடி அழைக்கிறோம், சாமியாடி வந்து அதை எப்படி சரி பண்றாரு அப்படிங்கிறத நம்ம அடுத்து பேசுவோம். சரி, நான் முதல்ல போறேன். ஐயா அந்த சாமியாடிய, ஏன் இது மாதிரி என் வீட்டுல பிரச்சனை இருக்கு, என் வீட்டுல இது மாதிரி தீவினை இருக்கு, எங்க வீட்டுல ஒரு நிறைய பிரச்சனைகள், சண்டை சச்சரவு இருக்கு, இப்படி இப்படி ஆயிருச்சு, இது போன்ற ஒரு சில சந்தேகங்கள் எங்களுக்குள்ள இருக்கு, எங்க வீட்டுல ஒரு மகிழ்ச்சியான நிலைப்பாடு இல்லை, நம்ம சாமியை கூட நம்ம வணங்க முடியல, இங்க வரணும் அப்படின்னு ஏதாவது ஒரு முன் காணிக்க இல்லை அப்படின்னா பணிவான கோரிக்கையை நாம வச்சுட்டு வந்துடணும். வந்ததுக்கு அப்புறம் அவரு சரிதா கும்பல இருக்கிற அந்த உறவுகளுக்குள்ள இருக்கிற யாருமே வந்து தான் குலமக்க கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா சூழ்வினைகளையும் சூழ்ச்சிகளையும் மனசுல தேவையில்லாத ஒரு சில கருத்துக்களையும் வீழ்த்தணும், சாக்கணும், முடைக்கணும், கட்டணும் அப்படிங்கிற ஒரு சில எண்ணங்கள் இருந்தால் மட்டுமே அவர்கள் மறுப்பார்களே தவிர, உண்மையான எளிமையான ஏழ்மையான சத்தியமான மக்க கூப்பிடும்போது அவங்க தடுக்க முயற்சித்தால் அவங்களுக்குள்ள இருக்கிற சாமி வந்து சொல்லிடும், நீ போத்தா நான் முன்னாடியே வர்றேன்னு. அப்ப சரி அழைச்சிட்டான், நம்ம சாமியாடியே நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு. அவர் வரப்போறாரு. இந்தந்த நேரத்துல யாராக இருந்தாலும், பச்சை குழந்தையா இருந்தாலும், பத்து வயசு பயலா இருந்தாலும், ஐம்பது அறுபது எழுபது எண்பது வயசு இந்த நிறக்க அந்த பெரியோர்களாக இருந்தாலும், தெய்வத்தை எப்படி நாம வழி நடத்துவோம், தெய்வத்துக்கு நாம எப்படி மரியாதை செலுத்துவோம், அது மாதிரிதான் அந்த சாமியாடிக்கு நாம மரியாதை செலுத்தணும். சரி, இந்த நேரத்துல இந்த காலங்கள்ல நான் வர்றப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா, அவர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டை சுத்தம் பண்ணணும். இருக்கிற அழுக்கு இதெல்லாம் வந்து அகற்றிட்டு வீட்டை எப்படி நாம குலசாமி கோவிலுக்கு எப்படி, ஏன்னா எந்த சாமிக்கு நாம கடுமையான விரதம் பிடிச்சு நம்ம குலசாமி கோவிலுக்கு போறோமோ, அந்த தெய்வத்தை வணங்க போறோமோ, அந்த சாமி வர்ற அந்த சாமியாடியே நம்ம வீட்டுக்கு வராரியா, சாமி வர்றதுக்கு சமம், நம்ம சாமி வர்றதுக்கு சமம். மறுக்க முடியாதுங்க, மறுக்கவே முடியாது. எதுக்கு கடுமையான விரதம் பிடிக்கிறேன், என் குலசாமியை போய் நான் பார்க்க போறேன், குலசாமி பரிபூரணமா வந்த சாமி யாடி சொல்ற அருள் வாக்கு எனக்கு நல்லது, எனக்கு எனக்கு எல்லாம் என் வாழ்க்கையை சிறக்க வைக்குதுன்னு அவர் என் சாமிங்க. அவர் வர்றாரு போறாரு, அவர் என் எல்லைக்கு வர போறாரு, என் வீட்டுக்கு வர போறாரு. அப்பனா எப்படி அவருக்கு நான் சகல மரியாதை எங்களையும், தெய்வமே வந்தா நான் எப்படி என்னுடைய வீட்டை இருப்பிடத்தை நான் வைக்கணுமோ அது மாதிரி நான் வைக்கணும்ல. நாம் எப்படி குலசாமி கோவிலுக்கு விரதம் பிடிக்கிறோமோ அது மாதிரி வீடு வாசல் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கொத்தங்கோமியத்தை தொளிச்சு நல்லா வீட்டுல நல்லா கமகமன்னு மணக்க மணக்க அவருடைய வருகை எதிர்பார்த்து நாமளும் இருக்கணும், நம்ம வீடு இருக்கணும். வராருங்க. அவர் வந்தாரு அப்படின்னா சாதாரண மனுஷனா தான் வருவாரு, ஒரு உறவா வருவாரு. அவருக்குள்ள இருக்கிற சாமி எங்க தெரியும், எப்ப தெரியுங்கிறத நான் அடுத்து சொல்ல ஆசைப்படுறேன். அவர் வர்றாரு. வந்த உடனே வீட்டுக்குள்ள வந்த உடனே அவருக்கு தெரிஞ்சிடும், அவர் மேல இருக்கிற சாமி காட்டி கொடுத்துரும் என்ன பிரச்சனை அப்படின்னு. காட்டி கொடுக்கும்போது அவர் அந்த இடத்துல அவர் வருந்தி அந்த சாமியை அழைப்பாரு பாத்தீங்களா? அப்ப நீங்க பார்க்கலாம், உங்களுடைய சாமியை நேர்ல பார்க்கலாம், உங்க வீட்டுல நேர்ல பார்க்கலாம். கனவுல தெரியுங்க, கனவுல உருவத்தை காட்டி கொடுக்கும், அதனுடைய செயல்பாடுகளை காட்டி கொடுக்கும், நமக்கு நடக்கிற பிரச்சனைகளை காட்டி கொடுக்கும், நமக்கு நடந்த பிரச்சனைகள் எல்லாமே கனவுல. ஆனா நேரில் உங்க வீட்டுல நீங்க இருக்கிற இடத்துல உங்க சாமியாடி வந்து அவர் பரிபூரணமா அவர் தெய்வத்தை ஒரு சூடத்தை பொருத்தி அழைச்சு, உன் பிள்ளை இங்க ஏங்கி நிக்குதப்பா, ஆஹ் உன்னைய நீதான் உலகம்னு நிக்கிற, ஓ சனா ஓ மக்க உனக்காக ஒரு கோரிக்கையை வச்சு நிக்குது, இந்த கணத்துல நீ இறங்கி வரணும் ஐயா, வந்து அந்த பிள்ளையில மனசுல இருக்கிறத, உள்ளத்துல இருக்கிறத, உடல்ல இருக்கிறத, இருப்பிடத்துல இருக்கிறத கெட்டதை விலக்கி நல்லதை கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வாழ்வை கொடுக்கணும் ஐயா, நீ இந்த எல்லைக்கு இந்த கணம் வரணும் ஐயான்னு அவங்க அளப்பாரு, அந்த சாமியை அளப்பாரு. அப்ப அந்த சாமியை அழைச்ச கணம் பரிபூரணமா அந்த சாமி அவருடைய உள்ளந்த எப்படி அந்த எல்லையில குலதெய்வ கோவில் எல்லையில சாமி வந்து அவருடைய ஆயுதத்தை எடுத்து ஏந்தி ஆடி அருள்வாக்கு சொல்லுமோ, அதே மாதிரி உங்க வீட்டுல அந்த சாமி ஆடி அந்த இடத்துல அருள்வாக்கு சொல்லுவாரு. அப்ப நீங்க பார்க்கலாம், உங்க சாமியாடி மூலமா உங்க சாமியை பார்க்கலாம். நம்பணுங்க, நம்பணும், நம்பிக்கை தான். எந்த சாமிய வீட்டுல வருது, இந்த சாமியாடி என்னுடைய என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பாருன்னு நான் நம்புனேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த சாமியாடி உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுப்பார். பிணியா இந்தா, தீவினையா அந்த பிடுங்கி வெளியே எறிகிறேன், இந்த உனக்கு என்னென்ன குறைபாடு இருக்கு, நீ செஞ்ச தவறு இதுதான், நீ செய்யணும், இதுக்கு இது விமோச்சனம், நான் இருக்கேன் அப்படின்னு அந்த ஒரு வாக்கையும் அருள் வாக்கையும் சொல்லி செயல்பாட்டையும் செஞ்சு உங்க சாமி அந்த சாமியாடி மூலமா உங்களை காக்குங்கிறது சத்தியமான உண்மை. தனக்கு பாத்தியப்பட்ட மக்களவே காத்து கொடுக்காத சாமி எந்த சாமிங்க? சாமியா இல்லையில. அப்ப என்னுடைய முன்னோர்கள் காலங்காலமா வழி வழியா வழி வணங்கி வந்த அந்த சாமி இந்த சாமியாடி மூலமா என் வீட்டுல எனக்கு நான் கேட்கிற குறைய கேட்காம காது கொடுத்து கேட்காம போயிருமா? சத்தியமா கேட்கும், சத்தியமா கேட்கும். இப்ப என்ன அந்த இடத்துல நடக்கிறது என்ன அப்படின்னா, நம்ப மாட்டாங்க, அழைக்க மாட்டாங்க, சாமி வருதை ஏத்துக்க மாட்டாங்க, அந்த சாமிக்கு உரிய மரியாதை அந்த சாமியாடிக்கு கொடுக்க மாட்டாங்க. நல்லது செய்யறாங்களோ இல்லையோ, ஒரு சில கெட்ட வினைகள்ல, கெட்ட செயல்கள்ல, கெட்ட சிந்தனைகள் அதிகமாகும். அப்ப இது எல்லாமே நமக்கு நடக்க போற நல்லதை கூட காலம் தாமதமாக்கிறோம், நடக்க விடாது. நம்பணும் தெய்வத்தை. நம்ம குலசாமி இவர் மேல அந்த சாமியாடி மேல ஊர்ஜிதமா வருதையா, ஊக்கமா வருதையா, இவர் நம்ம நம்மளுக்கு நம்ம சாமியோடைய உருவத்தை இவர் மூலமா நம்ம பார்க்கலாம், நம்ம பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்பணும். அந்த நம்பிக்கைக்கு தான் அந்த சாமி உங்களுக்கு காட்சி தருமே தவிர உள்ளத்துல வெளியே ஒன்ன வச்சு இருந்த அந்த சாமி வராது, காட்சியும் கொடுக்காது. அதனால உங்க குலசாமியை நீங்க நேர்ல உங்க வீட்டுல பார்க்கணுமா?
அதுக்கு ஒரே வழி, உண்மை நேர்மையுமா சத்தியமும் நடக்க சத்தியமான வழியில நடக்கிற நன்மக்கள் மேல யாரு மேல அந்த சாமி வருதோ அந்த சாமியாடி பெருமக்களை உங்க வீட்டுக்கு நீங்க அழைத்து வருவதன் மூலமாகவே உங்க சாமியை நீங்க நேரா பார்க்க முடியும், உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.